தமிழக மக்கள் ஒருமனதாக ஏற்கும் ஒருவரை அதிமுக பொதுச் செயலாளராக தேர்வு செய்ய வேண்டும் என அதிமுக அனுதாபியும் நடிகையுமான லதா வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், என் குரு, என் ஆசான் மக்கள் திலகம் எம்ஜிஆர் உருவாக்கிய மாபெரும் மக்கள் சக்தி இயக்கமான அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் முக்கிய பொருளாளர்கள், நான் ஏற்கனவே அறிக்கையில் குறிப்பிட்டிருப்பதைப் போன்று இதுவரையில் யாரும் முக்கிய முடிவுகளை எடுக்காதது வருத்தம் அளிக்கிறது. மொத்தத்தில் பெரிய குழப்பங்கள் கட்சியில் இன்னும் நீடிப்பதாகவே நான் உணர்கிறேன். இது கட்சிக்கும் ஆட்சிக்கும் உகந்தது அல்ல. அதிமுகவை மக்கள் திலகம் எம்ஜிஆர் தோற்றுவித்து அதனை வெற்றிகரமாக நடத்திய போது அவருக்கு அடிப்படையாக அமைந்தது மக்கள் செல்வாக்கு. அவர் வழி வந்த ஜெயலலிதாவுக்கு மக்கள் தங்களது வரவேற்பினை தந்தனர். தமிழக வரலாற்றில் தொடர்ந்து இரண்டு முறை ஆட்சி பொறுப்பினை ஏற்ற இரண்டு முதலமைச்சர்களை பெற்ற கட்சி நம் அதிமுக என்ற சாதனையை நாம் பெற வைத்ததும் அந்த மக்கள் சக்திதான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே என்னுடைய அபிப்பிராயம், என் குரு எம்ஜிஆர் கூறியது போல மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்பதன் அடிப்படையில் முக்கிய முடிவினை எடுக்கும் காலகட்டம் இது. இனியும் காலதாமதம் செய்யாமல் அடிமட்ட தொண்டர்களில் இருந்து பொதுமக்கள் வரை அனைவரும் ஏற்கும் விதமாக பொதுச் செயலாளரை முக்கிய பொறுப்பாளர்கள் அறிவிக்க வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அதே சமயத்தில் தேர்ந்தெடுக்கப்படும் நபர் எம்ஜிஆர் வழிகாட்டிய மக்கள் சேவையையும் ஜெயலலிதா செயலாற்றிய ஆட்சி முறையும் சேர்ந்து ஒருங்கே அமையும்படி மக்களுக்கு பணியாற்றுவேன் என உறுதிமொழி தந்து பொதுச் செயலாளர் பதவியை பொது அறிக்கையின் வாயிலாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.